வணக்கம், நான் தாங்க டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு ஜாண்டிஸ், அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது, எதனால் வருகிறது என்பதை பற்றி தெளிவாக காண்போம். பித்த கப காமாலை, இது ஆறாவது வகையான ஒரு வகையான பித்த கப காமாலை ஆகும். இந்த பித்த கப காமாலை ஒரு மனிதனுக்கு என்னென்ன மாற்றங்களை செய்கிறது என்பதை பார்ப்போம். உண்ட உணவு செரிக்காது, எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணமே ஆகாது. வாந்தி, தலைவலி உண்டாகும். வயிற்றில் இரைச்சலுடன் வயிறு கரமரன்னு அழைச்சி உடனே பேதி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி தாகம், எவ்வளோ தண்ணி சாப்பிட்டாலும் தாகமே அடங்காது. முகம் கால்களில் வெளுப்பு நிறமாகிடும். முகமும் காலும் பார்த்தா அப்படியே வெளுப்பு நிறமாக இருக்கும். உடல் வந்து ஊதல்னா அப்படியே உடல் அப்படியே ஊதல் ஊதல் அப்படியே வீங்கி போயிருக்கும். இவையாவும் பித்த கபக்காமலையின் அறிகுறிகள் ஆகும். ஆங்கிலத்தில் ஜாண்டிஸ் என்றும் தமிழில் மஞ்சக்காமாலை என்றும் கூறுவார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு மஞ்சக்காமாலை எப்படி வருகிறது என்றால், அளவுக்கு மீறி உடலில் பித்தம் சேர்வதாலும், உப்பு புளி காரம், அதாவது சாப்பாட்டில் உப்பு புளி காரம் அதிகமாக சேர்த்து சாப்பிடுவதாலும், அளவுக்கு மீறி தனது மனைவியுடன் உடலுறவு கொள்வதாலும், தாதுக்கள் வெளியாவதாலும், இதனாலும் ஈரல் கெட்டு விடுவதாலும் மஞ்சக்காமாலை உருவாகிறது.